Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கத்திரிக்காய் ஃப்ரை எப்படி செய்யலாம்னு சொல்லித்தர போகிறேன். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ரசம் சாதம், பருப்பு சாதம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கும் இன்னும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒயிட் ரைஸ்லேயும் போட்டு சாப்பிட்றதுக்கு இந்த கத்திரிக்காய் வந்து நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே இந்த கத்திரிக்காய் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா கத்திரிக்காய் சாப்பிட்றவங்க கூட இந்த கத்திரிக்காய் சாப்பிட்டுப்பாங்க. வாங்க இது எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. பாருங்கள், இன்றைக்கி கத்திரிக்காய் பொரியலுக்கு நான் வந்து ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் நீல வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் எப்போவுமே சமைக்கும் போது கட் பண்ணுங்கள். ஒரு பேன் வச்சுக்கலாங்க. ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சுங்க. இப்போ கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் கடுகு. கடுகு உளுத்தம்பருப்பு பொரியட்டும். உளுத்தம்பருப்பு கடுகு பொரிஞ்சாச்சுங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பொடிசாக நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப முருகலாக ஆகணும்னு தேவையில்லை. கொஞ்சம் லைட்டாக கண்ணாடி பதம் இருந்தால் போதும். இப்போ தண்ணியிலேருந்து வடித்து கத்திரிக்காவை வந்து இந்த வெங்காயத்தில் போட்டுடலாம். நல்லா தண்ணியை வடிகட்டிடுங்க. நல்லா இந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காய் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், டீஸ்பூன் சக்தி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா காரமாக இருக்கும். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லைன்னா வெறும் மிளகாய் தூளே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி மீடியம் சைஸ் ஒரு தக்காளி சின்ன சின்னதாக இந்த மாதிரி நறுக்கிக்கிட்டு அதையும் போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் தண்ணியே ஊற்ற வேண்டாம். இந்த க தக்காளியில் இருக்கிற தண்ணியே வந்து போதும் கத்திரிக்காய் வேகிறதுக்கு.
இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு விட்டுடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றல இல்லையா, அதனால இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்பை மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், கொஞ்சம் மூடியை திறந்துட்டு ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டா கத்திரிக்காய் ரொம்ப வெந்துடும். அப்போ வந்து அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. இந்த மாதிரி சாப்பிடும்போது வெரைட்டி ரைஸ்க்கெலாம் நல்லா பீஸ் பீஸாக இருந்தால் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு விட்டுடலாம். மறுபடியும் கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அடி பிடிச்சிச்சுன்னா நல்லா இருக்காது. இது நான் நான்ஸ்டிக் தவாவில் வச்சுருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் அடி பிடிக்காது. நீங்கள் நார்மல் கடாயில் வச்சிங்கன்னா கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு லைட்டாக தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. மறுபடியும் இதை மூடி போட்டு விட்டுடலாம். பாருங்கள், டூ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் சூப்பராக வதங்கிட்டு பாருங்கள். தண்ணியே ஊற்றல, தண்ணியே ஊற்றாமல் இவ்வளோ அழகாக கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து நல்லா ஸ்பீடாக வச்சு ஒரு கிண்டு கிண்டி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா ஸ்பீடு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்திருக்குன்ட்டு பாருங்கள். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கத்திரிக்காய். நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். இந்த கத்திரிக்காய் வந்து ஒயிட் ரைஸில் போட்டு நம்ம இந்த கத்திரிக்காய் பிசைஞ்சு சாப்பிட்டா கூட இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை மிஸ் பண்ணாதீங்க. இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. இது வந்து லெமன் ரைஸ், வெரைட்டி ரைஸ்க்கும் இது வந்து நல்லாயிருக்கும். இந்த சைட் டிஷ்ஷு எல்லாத்துக்குமே, ரசம் சாதத்துக்கும் இன்னும் சூப்பராக இருக்கும். பருப்பு சாதத்துக்கும் இது ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒயிட் ரைஸில் கூட நல்லா சாதத்தில் போட்டு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.